Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். ஊடகவியலாளர் Sathyaraj இணைந்திருக்கிறோம். வணக்கம் Sathyaraj அவர்களே.
வணக்கம் ஆனந்த்.
ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் வந்து தமிழக பாடத்திட்டங்கள்ல ஆங்கிலேயர்கள் பத்தி இருக்கு, திராவிடம் குறித்து பெருமையா இருக்கு, ஆனா வந்து விடுதலை போராட்ட வீரர்களை பத்தி எதுவுமே கிடையவே கிடையாதுங்கிற அளவுக்கு வந்து பேசியிருக்கிறாரு. இது குறித்து உங்களுடைய பார்வை?
இல்லை, இப்படி தான் அவர் அப்பப்போ திடீர்னு முழிச்சுக்கிட்டு ஏதாவது ஒரு பொய்யை பேசிட்டு போயிடுவார். அவர் வழக்கமாக நிறைய பொய் பேசக்கூடிய ஒரு நபர் தான் ஆளுநர். இப்போ நீங்கள் இருக்கீங்க, ஒரு ஆங்கராக இருக்கீங்க, உங்களுக்கு வந்து வேலுநாச்சியாரோ இல்லை கட்டபொம்மனோ இல்லை நீங்கள் சுதந்திர போராட்ட வீரர் யாராக வேணாலும் எடுத்துக்கலாம், இல்லை காமராஜர் முதல் கொண்டு நீங்கள் அந்த தொடர் பட்டியலை நீங்கள் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இது எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த பட்டியல்லாம் பேர் கேட்டால் நீங்கள் சொல்லிடுவீங்க, ஒரு பத்து பேர் பேர். இது எப்படி உங்களுக்கு தெரியும்? ஸ்கூல் பாடப்புத்தகத்தில் படித்ததுனால தானே தெரியுது. இப்போ தமிழ்நாட்டில் ப பாடப்புத்தகத்தில் படித்த நமக்கு காந்தியை தெரியும், நேருவை தெரியும், லாலா லஜபதி ராய் தெரியும், நமக்கு வந்து பிபின் சந்திரபால் தெரியும். இது மாதிரி ஒரு பெரிய பட்டியலே இருக்குது நம்மகிட்ட. ஸோ அப்போது இந்தியாவுடைய வரலாறு, சுதந்திர போராட்ட வரலாறு, தமிழ்நாட்டிலிருந்து இந்தியா சுதந்திர போராட்டத்துக்கு பாடுபட்டவங்களுடைய வரலாறு எல்லாமே குழந்தைகளுக்கே பாடப்புத்தகத்தில் இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் ஆர் என் ரவிட்ட நான் கேட்குறேன், பத்தாவது சமூக அறிவியல் புத்தகம் இருக்குது பார்த்தீங்களா, தமிழ்நாட்டு சிலபஸ்ஸு, அதனோட அட்டையை போய் பார்த்தாலே தெரிஞ்சிடும். அந்த புத்தகத்தை ஸ்கூல் புக் இருக்குது பார்த்தீங்க, வாங்கி ஒரு தடவை பெரட்டினாலே போதும், உள்ளே என்னென்ன விஷயம் இருக்குது அப்படிங்கிறது நல்லாவே தெரிஞ்சிடும். ஸோ அப்போது போகிற போக்கில் ஏதாவது ஒரு பொய்யை அடிச்சு விட்டு போகிறது அவருக்கு என்ன அப்படின்னா, இப்போ சுதந்திர போராட்ட வீரர்களை தமிழ்நாட்டில் மதிக்கவில்லை அப்படி இப்படிங்கிறதெல்லாம் எதுக்கு அப்படின்னா, திராவிடம் குறித்தே பேசிகிட்டு இருக்காங்க. எப்போ பாரு திராவிட வரலாறே வச்சிருக்கிறாங்க, சுதந்திர போராட்டத்தை வரலாறு வந்து மறைச்சிட்டாங்க அப்படிங்கிறது வந்து ஒரு அலிகேஷனாக வைக்கிறதுக்கு காரணம், திராவிடத்தை பற்றி பேசும்போதெல்லாம் தமிழ்நாடு தனித்துவமாக இருக்குங்கிற கோபம் தான் அவருக்கு. இப்போ சிம்பிளான விஷயம், வீரமங்கை வேலுநாச்சியாருடைய சிலை தமிழ்நாட்டில் பல இடங்கள்ல இருக்குது. நீங்கள் ரெண்டாயிரத்தி பதினாலுலேயே பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் வேலுநாச்சியாருக்கு சிவகங்கை மாவட்டத்தில் ஒரு தனி நினைவிடமே கட்டப்பட்டிருக்கு. வருஷம் வருஷம் எல்லாரும் அங்கே போய் தான் அஞ்சலி பண்ணி செஞ்சுட்டு இருக்காங்க. இப்போ நீங்கள் தீரன் சின்னமலை எடுத்துக்கங்க, அவருக்கு அஞ்சலி இருக்குது, அவருக்கு ஒரு நினைவிடம் இருக்குது, எல்லாரும் போய் அஞ்சலி செலுத்துறாங்க. சென்னையிலேயே சிலை இருக்குது. இப்போ இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா திமுக அரசாங்கம் கடந்த ஜூன் மாதம் செய்தி மற்றும் ஊடகப் பிரிவு, அதாவது தொலைத்தொடர்பினுடைய அமைச்சர் சுவாமிநாதன் அவர்கள் பேசும்போது சொல்றாரு, வேலுநாச்சியாருக்கு இங்கே இருக்கக்கூடிய சென்னையில் இருக்கக்கூடிய காந்தி மண்டபத்திலேயே ஒரு ஐம்பது லட்சம் ரூபாயில சிலை அமைக்கிறதுக்கான மானிய கோரிக்கை கேட்டப்போ அதுக்கான விஷயங்களை வந்து தமிழ்நாடு அரசு ஒப்புதல் கொடுத்துருக்காங்க. சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணனுக்கு திருவள்ளூர் மாவட்டத்தில் வந்து ஒரு ஐம்பது லட்சம் செலவு வைக்கிறதுக்கான ஒரு மானிய கோரிக்கை வைக்கும்போது அது அப்ரூவல் ஆயிருக்கு. ம மருது சகோதரர்களுக்கு வந்து திரும்பியும் சிலைகள் வைக்கிறதுக்கு ஏற்கனவே சிலைகள் பல இடத்துல இருக்கு, இருந்தாலும் திரும்ப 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 நிறைய இடங்கள்ல சிலைகள் வைக்கப்பட்டுக்கிட்டே இருக்கு. தமிழ்நாடு முழுக்க எவ்வளவு சிலைகள் இருக்கு அப்படின்னு போய் அவரை போய் பார்க்க சொல்லுங்க. நீங்க வந்து இப்போ டி நகரில் மாப்போசிக்கு சிலை இருக்கு, கலைஞரை வச்ச சிலை தான்.
அவரும் ஒரு சுதந்திர போராட்டத்தில் தமிழர்கள்னு மாப்போசியும் புக் எழுதியிருக்காரு. ஸோ அவரை கன்சிடர் பண்ணி அவருக்கு ஒரு சிலை வச்சிருக்காங்க. அவர் வந்து சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்டாரா இல்லையா அப்படிங்கிறது வேற கதை. பட் ஆனால் இங்கே வந்து பாகுபாடே இல்லாமல் சிலைகள் அனைத்து தலைவர்களுக்கும் இந்த திராவிட இயக்க ஆட்சி காலத்தில் வைக்கப்பட்டிருக்கு. ஆனால் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா தொடர்ச்சியாக இங்கே இருக்கக்கூடிய சீமானா இருக்கட்டும் இல்லை கவர்னராக இருக்கட்டும், ரெண்டு பேரும் ஒரே டோனில் பேசுவாங்க. இவங்களுக்கு சிலை வைக்கல, அவங்களுக்கு இப்போ இங்கே இருக்கக்கூடிய பொருட்படுத்தலைன்னா பாரதியார் பேரில் பல்கலைக்கழகம் இருக்குது, கோயம்புத்தூரில் பாரதியார் பேரில் பல்கலைக்கழகம் இருக்குது. அது இந்த ஐம்பது ஆண்டுகள் கொண்டு வந்தது தானே. ஸோ அப்போ எல்லாத்துக்குமே சிலை இருக்கும், எல்லாத்த பற்றியும் பாடத்திட்டத்தில் புத்தகம் இருக்கும், எல்லாத்த பற்றியான நோட்ஸ் இருக்கும், எல்லாமே இருக்கும். ஆனால் போகிற போக்கில் இது இல்லை அது இல்லைன்னு சொல்லிட்டு போகும்போது நம்மளை மாதிரி ஆட்கள் போய் திருப்பி என்ன பண்ணணும், ச தேடி எடுத்து நம்ம மக்கள்கிட்ட சொல்ல வேண்டியதாக இருக்குது. சாமானிய மக்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னா, ஒருவேளை அதெல்லாம் இல்லை போல இருக்கு, நாம பார்க்கலையே அப்படின்னு சொல்லி சில பேர் நினைப்பாங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா சென்னைக்குள்ளேயே வந்து அம்பேத்கருக்கு வந்து ஒரு நினைவு மண்டபம் இருக்குது, காமராஜருக்கு நினைவு மண்டபம் இருக்குது, நீங்கள் வந்து தீரன் சின்னமலைக்கு வந்து ஒரு சிலை இருக்குது. இது எவ்வளோ பேர் வந்து போய் பார்த்துருப்பாங்க அப்படிங்கிறது, மக்கள் போய் பார்க்கறது அப்படிங்கிறது குறைவாக இருக்கலாம். பட் ஆனால் அரசாங்கம் அதனுடைய நினைவு மண்டபங்களை எல்லாத்தையும் தெளிவாக செஞ்சுக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் திரும்ப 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 ஒரு பொய்யை சொல்லி மக்கள்கிட்ட இருக்கக்கூடிய சின்ன ஒரு ஒரு அறியாமையோ ஒரு மறதியோ ஒரு அரசியலுக்கு எதிர் அரசியலுக்கு பயன்படுத்துகிற வேலையை தான் இங்கே சீமானும் பார்க்குறாரு, கவர்னரும் பார்க்குறாரு. அவங்களுக்கெல்லாம் என்ன பிரச்சனை அப்படின்னா, திராவிட இயக்கம் குறித்து தொடர்ச்சியாக பேசப்படுறது ஒரு பெரிய பஞ்சாயத்தாக இருக்கு. இந்தியாவில் சுதந்திர போராட்டம் துவங்கிய அந்த காலகட்டத்திலேயே தமிழ்நாட்டில் திராவிட இயக்கம் துவங்கிடுச்சு. என்னைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டுல நடேசனார் வந்து திராவிட சங்கத்தை உருவாக்குறாரோ அன்னைக்கே பார்ப்பனர் அல்லாதாருக்கான அரசியல் இங்கு முழக்கமாக இருக்குது. பிற்பாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் நீதி கட்சி துவங்கப்படுதோ அன்னைக்கே பார்ப்பனர் அல்லாதாருக்கான ஒரு தீர்க்கமான அரசியல் இங்கு துவங்கப்பட்டுருச்சு. உச்சபட்சமான விஷயம் என்னன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சில் பெரியார் குடியரசு பத்திரிகை துவங்கும் போது இங்க பாத்தீங்க அப்படின்னா திராவிட அரசியல் நேரடியாகவே களத்துக்கு வந்துருச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது சுயமரியாதை மாநாடு போட்டு பல தீர்மானங்களை போட்டு பார்ப்பனர் அல்லாததற்கான உரிமைகளை பற்றி பேசும்போது ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டு அரசியல் முழுக்க பெரியாரின் பின்னால் திரள ஆரம்பித்து விட்டது. இது எல்லாமே எதுக்கு நடந்துச்சு? இது எல்லாமே முழுக்க முழுக்க இந்திய சுதந்திர போராட்டத்தில், இது எல்லாமே முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா இந்திய சுதந்திர போராட்டத்தை மையமா வச்சு இங்க பார்ப்பனர் அல்லாதவருடைய அதிகாரம் ஒன்னொன்னாக இல்லாம ஆக்கப்பட்டுச்சு. கல்வியில் அதிகாரம் இல்லை, அரசு வேலையில் அதிகாரம் கிடையாது, எதுலையுமே அதிகாரம் இல்லாம இருந்துச்சு. அது குறித்து பேசுனதுதான் திராவிட இயக்கம். ஏன் நீ அதை பத்தி பேச மாட்டேங்கிற? சுதந்திர போராட்டத்தை பத்தி பேச மாட்டேங்கிறாங்க, அதை பத்தி பேச மாட்டேங்கிறாங்க, இதை பத்தி பேச மாட்டேங்கிறேன்னு சொல்றாருல. ஏங்க எங்களுக்கு படிக்கிற உரிமை இல்லை, அரசு உத்தியோகத்தில் உரிமை இல்லை, டிஸ்ட்ரிக்ட் முனிசிபல் ஆக முடியாது, கோர்ட்ல மேஜிஸ்ட்ரேட் ஆக முடியாது, எந்த உரிமையுமே இல்லாம இருந்துச்சு. அந்த உரிமையெல்லாம் எப்படி எனக்கு கிடைக்குது? பிரிட்டிஷ்காரங்களால தான் கிடைக்குது.
மெக்காலே கல்வி திட்டம் வருது. மெக்காலே கல்வி திட்டம் வந்த உடனே எல்லாத்துக்கும் ஆங்கில கல்வியை வந்து கொடுத்தா எல்லாரும் வேலை வாய்ப்புக்கு வரலாம் அப்படின்னு ஒரு கல்வி திட்டத்தை, பொது கல்வி திட்டத்தை கொண்டு வந்ததுக்கு பிறகுதான் எங்களுக்கு படிக்கிறதுக்கான உரிமை கிடைக்குது. அப்போ நீ ஒரு வரலாறை சொல்லுவ, அந்த வரலாறுல எனக்கு பங்களிப்பு இருக்கு, இல்லாமல்லாம் இல்லை. ஆனா இன்னொரு வரலாறு பேரலா என்னை படிக்க வச்ச வரலாறுன்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதை பத்தி பேசினா உனக்கு கோவம் வருது. அது இவங்க ரெண்டு பேர்த்துக்குமே கோவம் வரும். சீமானுக்கும் கோவம் வரும். ஏன்னா அவரு எல்லாத்தையும் மாடு மேய்க்கப்போ, எருமை மேய்க்கப்போ, அங்கே மேய்க்கப்போ, இதை மேய்க்கப்போன்னு சொல்லிட்டு கிடப்பாரு. அதே மாதிரி தான் குலக்கல்வி திட்டத்தை கவர்னர் பேசுவார். நீங்க ரெண்டு பேரும் ஒரே மாதிரி பேசுவாங்க. இவரு மாடு மேய்க்கப்போ, படிச்சா பிரயோஜனம் கிடையாது, இன்ஜினியரிங் படிக்காத, நீ வந்து கோழி பண்ண வை, நீ அதை வை இதை வைன்னு பேசிக்கிட்டே இருப்பார். இந்த பக்கம் கவர்னர் குலக்கல்வி திட்டத்தை பத்தி பேசுவாங்க. நாங்கள் வந்து பணம் ஒதுக்குறோம், ஃபண்டு ஒதுக்குறோம், நீங்கள் விஸ்வகர்மா திட்டத்துக்கு வாங்க அப்படின்னு. இவங்க ரெண்டு பேருமே யாருன்னா பழைய சாதி வாரியா வேலை நடந்துகிட்டு இருந்துச்சு பார்த்தீங்களா, குலக்கல்வி, அதாவது குலத்தொழில், அதை நோக்கி நகர்த்தக்கூடிய ரெண்டு குரூப் இவங்க தான். ரெண்டு பேருமே வேற வேற இடத்துல இருந்து சாதியை பற்றி பேசக்கூடிய ஆட்கள் தான்.
ஒரு பக்கம் சீமான் அவர்கள் வந்து திராவிடம் குறித்து சர்ச்சை பேச்சுக்களை வந்து பேசுறாரு.
ஆமா,
ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் அரசு நடத்தக்கூடிய நிகழ்ச்சியிலே போயிட்டு திராவிடம் குறித்து சர்ச்சைக்குரிய பேச்சுக்களை வந்து பேசுறாரு. ஏன் இவங்க இந்த மாதிரியான விஷயங்களை பேசுறாங்க?
அதாவது இந்தியாவில் நடந்த உண்மையான வரலாறு இருக்கு இல்லையா, குறிப்பாக தமிழ்நாட்டில் தென்னிந்தியாவில் நடந்த உண்மையான வரலாறு குறித்து பேசுறதுக்கு இவங்க ரெண்டு பேத்துக்குமே பயம்தான். இப்போ கவர்னர் நேற்று பேசுறாருல, எப்போ பாரு நீங்கள் திராவிடம் குறித்து தான் பேசுறீங்க அப்படின்னு. திராவிடம் குறித்து ஏன் இங்கே பேசுறாங்க? பார்ப்பனர் அல்லாதவர்களுக்கு இங்கே படிக்கிறதுக்கு விடுதியில தங்குறதுக்கு உரிமை இல்லாமல் இருந்துச்சு. நடேசனார் வந்து திராவிட விடுதியை திருவல்லிக்கேணியில அக்பர் சாலையில துவங்கி மாணவர்களை படிக்க வைக்கிறார். அதுல படிச்சு வந்தவர் தான் சண்முகம் செட்டியார். அவர் இந்தியாவினுடைய பினான்ஸ் மினிஸ்டர் ஆகிறார். இந்தியாவினுடைய முதல் பினான்ஸ் மினிஸ்டர் ஆகிறாரு. உலக வங்கியும் ஐஎம்எஃப்பும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலுல துவங்கும் போது அந்த பிரிட்டன் ஸ்ட்ரீட்ஸ்ல கலந்து கொண்ட ஒரு முக்கியமான இந்தியர். அவரு படிக்கிறாரு, தங்குறதுக்கான வாய்ப்பு எங்க கிடைக்குது? சென்னையில நடேசனார் உருவாக்கின திராவிட விடுதியில கிடைக்குது. நீங்க வந்து சுப்பிரமணிய நாடார் மிக முக்கியமான ஒரு வழக்கறிஞரா மாறுறாரு. அவர் எங்க படிச்சவர்? திராவிடர் மாணவர் விடுதியில படிச்சிருக்காரு. இது மட்டும் இல்லாம வேற யாருன்னு பாத்தீங்கன்னா நாராயணசாமி பிள்ளை, இவரு அண்ணாமலை யூனிவர்சிட்டியினுடைய முன்னாள் வைஸ் சான்சலர். இப்ப இவங்க இது மாதிரி ஒரு பெரிய பட்டியலே இருக்கு. இவங்களுக்கு எல்லாத்துக்கும் மாணவர் விடுதியில தங்கி படிக்கிறதுக்கான இடம் இல்லாத போது பார்ப்பனர் அல்லாத மாணவர்களுக்கு நடேசனார் விடுதியை ஆரம்பிச்சு படிக்க வச்சாரு. அவங்களாம் இன்னைக்கு மிகப்பெரிய ஆளா இந்த சமூகத்தில் பங்காற்றிருக்காங்க. இந்த வரலாறை யாரும் தெரிஞ்சுக்க கூடாதுன்னு இவங்க ரெண்டு பேருமே நினைக்கிறாங்க. அதனாலதான் எப்ப பாரு கவர்னர் திராவிடத்தை பத்தியே பேசிட்டு இருப்பாரு, சீமான திராவிடத்தை பத்தியே பேசிட்டு இருப்பாங்க. ஸோ அப்ப இந்த வரலாறு இங்க இருந்து துவங்குது. நம்மளுடைய கல்வி மறுக்கப்பட்ட போது, நம்மளுடைய உரிமைகள் மறுக்கப்பட்ட போது அதை எதிர்த்து சண்டை போட்டு நின்ன சுயமரியாதை இயக்கம், திராவிட இயக்கம். அந்த இயக்கத்தின் வரலாறை தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறது ஆரியத்துக்கு நேர் எதிரானதா இருக்கு அப்படின்னு இவங்க பயப்படுறாங்க. ஏன்னா ஆர் என் ரவிக்கும் அவர் ஒரு ஆரிய மனப்பான்மையில் இருக்கக்கூடியவர் தான், சீமானும் அப்படிதான். அவர் வந்து நேரடியாகவே ஆர் எஸ் எஸ் அஜெண்டாவை செயல்படுத்தக்கூடிய ஒரு ஆள் தான். இவங்க ரெண்டு பேருமே ஏதோ ஒரு வகையில இந்துத்துவாவை புகுத்தக்கூடிய வேற வேற ஆட்கள், வேற வேற நிறமா நிறமான ஆட்கள். அப்ப இவங்களுக்கு பார்ப்பனர் அல்லாதாருடைய சுயமரியாதை பத்தி பேசும்போது அவங்களுக்கு கோபம் வருது. அதனால தான் நீங்க இதை பத்தி பேசல, அதை பத்தி பேசல, அந்த டைவர்ட்லாம் பேசுறீங்க. நான் என்ன கேட்கிறேன் கவர்னர்கிட்ட, எங்களுக்கு ஏன் படிப்புக்கான உரிமை கொடுக்கப்படலை, சனாதனம் படிக்கிறதுக்கு எங்களை விடலை, அதை பத்தி நீ பேசு.
அப்போ இன்னைக்கு இந்தியாவில் தமிழ்நாட்டில் கல்வியில் உயர்ந்து நிற்கக்கூடிய இந்த மாநிலம் எப்படி கல்வியில் உயர்ந்துச்சு? இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறுல போட்ட வித்து இன்னைக்கு முளைச்சி நின்று இன்னைக்கு நம்ம ஒரு பெரிய யூனிவர்சிட்டியாக, இந்தியாவில் பெஸ்ட் யூனிவர்சிட்டினா நாற்பது யூனிவர்சிட்டி தென்னிந்தியாவில் தான் இருக்குது. அதுவும் குறிப்பாக தமிழ்நாட்டில் தான் அதிகமான யூனிவர்சிட்டிஸ் இருக்குது, கெத்தாக நிற்கிது. இவ்வளோ பேர் படிச்சுக்கிட்டு இருக்கான். வெளிநாட்டிலேருந்து சாரி வெளி மாநிலங்கள்லேருந்து கூட்டம் கூட்டமாக மாணவர்கள் இங்கே வந்து படிச்சுக்கிட்டு இருக்கான். இதுக்கு எல்லாத்துக்கும் பேசு நூறாண்டு காலம் இந்திய சுதந்திர போராட்ட காலகட்டத்தில் போடப்பட்ட பேசு. நீ அதை நாங்கள் தெரிஞ்சுக்க கூடாதுன்னு நீ நினைக்கிற, அதை திருப்பி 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 நாங்கள் பேசக்கூடாதுன்னு நீ நினைக்கிற. இன்னும் ரொம்ப சிம்பிளான விஷயம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல நீதி கட்சி ஆட்சிக்கு வருது. அதாவது தேர்தல் இருபத்தொன்னு ஆட்சிக்கு வந்தபோது நீதி கட்சி கொண்டு வந்த முதல் சட்டம் வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம். எல்லாத்துக்கும் அரசு உத்தியோகங்கள்ல வேலை வேணுங்கிற சட்டத்தை அவங்க கொண்டு வராங்க. பிற்பாடு நடைமுறைப்படுத்த முடியாமல் போய் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு இருபத்தி எட்டுல வந்து சுப்ராயன் காலகட்டத்திலாம் கம்யூனல் ஜீவோவா பாஸ் ஆகுது. அதை பெருமையாக எழுதுறார் குடியரசு பத்திரிகையில, வாழ்க வாழ்க முத்தையா முதலியார் அப்படின்னு சொல்லி பெரியார் எழுதுறார் கட்டுரையா. ஸோ அப்போ இந்திய சுதந்திர போராட்ட காலகட்டத்தில் இந்திய மக்களுக்கு, இந்து மக்களுக்கு நியாயமாக கிடைக்க வேண்டிய கல்வி, வேலைவாய்ப்பு, அனைத்து உரிமைகளும் பறிக்கப்பட்ட போது அதை நின்று சண்டை போட்டு வாங்கி கொடுத்த திராவிட இயக்கம் குறித்து யாரும் தெரிஞ்சுக்க கூடாது அப்படின்னு இந்த ஆர் எஸ் எஸ் சனாதன கும்பல் நினைக்குது. அதனோட வெளிப்பாடு தான் திரும்ப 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 கவர்னர் பேசிக்கிட்டே இருக்காரு. அது வேற வேற டோனை மாத்திக்கிறாரு. நீங்க சுதந்திர போராட்டம் குறித்து பேச மாட்டேங்கிறீங்க, நீங்க அதை குறித்து பேச மாட்டேங்கிறீங்க, இதை குறித்து பேச மாட்டேங்கிறீங்க. நாங்க பேச வேண்டியதை பேசிக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு இது பிரதானமானது, அதுக்கப்புறம் தான் எல்லாமே. ஏன்னா இதுதான் எங்களை வாழ வச்சது. ஸோ இதுல இருந்தா நாங்கள் வாழ்ந்து எந்திரிச்சு வந்திருக்கோம். ஸோ அப்போ இந்த வரலாறை பேசுறத அவங்க ரொம்ப பிரச்சனையா பார்க்குறாங்க. நீங்க ஒவ்வொரு பெரிய நீதி கட்சி காலகட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து முப்பத்தி ஏழு வரைக்கும் பதினேழு ஆண்டுகள் தமிழ்நாட்டை, குறிப்பாக தென்னிந்தியாவை, மெட்ராஸ் பிரசிடென்சியை இந்த நீதி கட்சி ஆட்சி செய்தது. அந்த ஒவ்வொரு சாதனைகளையும் எடுத்து படிச்சு பார்க்கணும். நீங்க வந்து இன்னும் சொல்ல போனா தலித் உரிமைகளுக்காக மிகப்பெரிய சட்டங்களை நீதி கட்சி கொண்டு வந்திருக்கு. அன்னைக்கு பச்சையப்பன் காலேஜ் இருந்துச்சு, மெட்ராஸ் யூனிவர்சிட்டிலாம் இருந்துச்சு. இந்த மெட்ராஸ் யூனிவர்சிட்டி பச்சையப்பன் காலேஜில் பார்ப்பனர் அல்லாதவர்கள் போய் படிக்கிறதுக்கு இடமே கிடைக்காது. ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய பிராமண பிரின்சிபலாக இருக்கட்டும், இல்லை ப்ரொஃபஸர்ஸாக இருக்கட்டும், அவங்க ஆட்களே கொண்டு வந்து உள்ள போட்டுக்குவாங்க. அட்மிஷனுக்கு ஒரு குழுவை உருவாக்கணும்னு சொன்னது நீதி கட்சி, சட்டம் போட்டது நீதி கட்சி. திருப்பி அந்த குழு உருவாக்கப்பட்டதுக்கு பிறகுதான் பார்ப்பனர் அல்லாத மாணவர்களுக்கு படிக்கிறதுக்கான உரிமை கிடைச்சது. அதை பேச சொல்லுங்க பார்க்கலாம். கவர்னர் பேச மாட்டாரே, ஓடி ஒளிஞ்சுக்குவார்ல. ஏன்னா அவருக்கு வந்து அப்போ ஆரிய பாசம் அவருக்கு. சீமானும் பேச மாட்டார், அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்க அஜெண்டா வேற. ஸோ அப்போ இவங்க ரெண்டு பேருமே இதை பற்றி பேச மாட்டாங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் திராவிடம் பற்றி பேசினா பயங்கர கோவம் வரும். சிம்பிளான விஷயங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல சுயமரியாதை மாநாடு நடக்குது. பெரியார் என்ன தீர்மானம் போடுறாரு? அனைத்து இந்து பெண்களுக்கும், அதாவது இந்து பெண்கள்னு சொல்ல அனைத்து பெண்களுக்கும் சொத்துல உரிமை வேணும்னு போடுறாரு. இது எந்த பெண்களுக்கு? முஸ்லீம் பெண்களுக்கா, கிறிஸ்தவ பெண்களுக்கா? அனைத்து பெண்களுக்குமா? யாருக்கு? எல்லா இந்து பெண்களுக்கும் தானே, அது பார்ப்பன பெண்களுக்கு தானே. இன்னைக்கு எல்லாரும் நம்ம சொத்துல வந்து உரிமை வாங்கிட்டு இருக்கோம், அதாவது பெண்கள் எல்லாருமே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல கலைஞர் காலத்துல சட்டமா வருது.
ஸோ அப்போ அந்த தீர்மானம் எப்போ போடப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுல பெரியார் போடுறாரு. அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று சுயமரியாதை மாநாட்டில் பெரியார் வந்து பெண்களை வந்து காவல்துறையில சேர்த்துக்கணும் அப்படின்னு போடுறாரு. அதுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது எழுபத்தி ஒண்ணுல கலைஞர் வரும்போது தான் பெண்களை வந்து காவல்துறைக்குள்ள சேர்க்கிறாங்க. இப்போ இந்தியாவிலே முதல் முறையாக பெண்கள் காவல்துறைக்கு வர்றாங்க. அப்போ இது மாதிரி ப்ரொக்ரஸிவான திங்கிங் இந்த மண்ணில் தொடர்ச்சியாக நடந்துகிட்டே இருந்து அவங்களுக்கு டிஸ்டர்பாக இருக்கு. சாதி ஒழிப்பு இங்கே பேசப்பட்டிருக்கு, பெண் விடுதலை பேசப்பட்டிருக்கு, சனாதன எதிர்ப்பு பேசப்பட்டிருக்கு, பார்ப்பன ஆதிக்கம் பேசப்பட்டிருக்கு, அனைவருக்கும் சமமான கல்வி, வேலைவாய்ப்பு எல்லாத்துலேயும் பங்கீடு பேசப்பட்டிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுல கம்யூனல் ஜீவோ கொண்டு வந்தப்போ பன்னெண்டு போஸ்ட் தான், பார்ப்பனர்களுக்கு இவ்வளவு போஸ்ட், பார்ப்பனர் அல்லாதாருக்கு இவ்வளவு போஸ்ட், தலித்துக்கள் இவ்வளவு, இஸ்லாமியர்கள் இவ்வளவு, வகை வகையாக பிரிச்சு எல்லாத்தையும் தெளிவா ஒரு சட்டம் கொண்டு வந்தது இவங்களுக்கு பிடிக்கல. ஸோ இந்த இந்தியாவுக்கே, ஒட்டுமொத்த இந்தியாவுக்கே ஒரு ப்ரொக்ரஸிவ் பேட்டர்ன் ஆஃப் கவர்மெண்ட்டை, லெஜிஸ்லேட்டிவ் ஃபார்மெட்டை இந்த திராவிட இயக்கம் தான் துவக்கி வைக்குது. இதை பத்தி பேசினா இவங்களுக்கு கோவம் வருது, வேற ஒண்ணுமே கிடையாது. இவர் சும்மா வந்து அப்படியே மழுப்புறாரு, நீங்க சுதந்திர போராட்டத்தை பத்தி பேசல, நீங்க பிரிட்டிஷ்காரனை பத்தி பேசுறீங்க. பிரிட்டிஷ்காரனை பத்தி எப்படி பேசாம இருக்க முடியும்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதுல மாண்டகு சேம்ஸ்போர்ட் தீர் சீர்திருத்தம் கொண்டு வரும்போது அந்த சீர்திருத்தத்துல தேர்தல் வச்சு தேர்தலினூடாக ஆட்களை செலக்ட் பண்ணலாம் அவன் கொண்டு வரும்போது எனக்கு ரிசர்வேஷன் வேணும்னு கேட்கும்போது அவன் தான் கொடுத்தான். நீயா கொடுத்த? நீ என்ன வந்து கோயிலுக்குள்ள வராதன்ன, கருவறைக்குள்ள வராதன்ன, நீ என்ன பாராளுமன்றத்துக்கு விடல, நீ என்ன சட்டமன்றத்திற்கு விடல, நீ என்ன அரசு பதவியில் விடல, நீதிமன்றத்துக்குள்ள உள்ள விடல, கேட்டான கல்வி அறிவு இல்லை அப்படின்னா அந்த பொது கல்வி அறிவு அவன் தான் கொடுத்தான். அவன் கொடுத்தனால தான் நம்ம உள்ள போனோம். இவங்க வாய்களே பேசுறாங்கல்ல, இந்த கவர்னர் இங்க இருக்கக்கூடிய குருமூர்த்தி குரூப் இருக்குல்ல, நான் என்ன கேட்கிறேன், பிரிட்டிஷ்காரன் இங்க வந்து மாடர்ன் வே ஆஃப் அட்மினிஸ்ட்ரேஷன் உருவாக்குறான், மாடர்ன் அட்மினிஸ்ட்ரேஷன் கொண்டு வரான்ல, கொண்டு வந்தபோது எப்படி எல்லாம் பார்ப்பனரா எல்லா பதவியில் இருந்தாங்க? நீ சுதந்திரத்துக்கு போராட வேண்டியதானே? சுதந்திரத்துக்கு போராட விட்டு நீ எப்படி வந்து எல்லா பதவியிலும் உட்காந்தா? நீ ஏன் கவர்னரா வர்ற, நீ ஏன் வந்து ஹைகோர்ட்டுக்கு ஜட்ஜா வர்ற, டிஸ்ட்ரிக்ட் மேஜிஸ்ட்ரேட்டா வர்ற, கலெக்டரா வர்ற, ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டுக்கு வர்ற, நீ எல்லாரும் எப்படி இவ்வளவு பேர் வந்த? நீ எல்லாம் தான் சனாதனத்தை பாதுகாக்கக்கூடிய ஆள் தானே? கோயில் அர்ச்சனை பண்றதான உன் வேலை. கோயிலை தூக்கி போட்டுட்டு நேரடியா ஓடி வந்து அரசு பதவியில் வந்து உட்கார்ந்துட்டானுங்க. ஆனா இன்னைக்கு வந்து உட்கார்ந்துக்கிட்டு நாம பிரிட்டிஷ்காரங்க கூட சேர்ந்துட்டு அப்படின்னு சொல்லி ஒரு கதை கட்டிட்டு இருக்காங்க. முத முதல்ல பிரிட்டிஷ்காரங்க கூட போய் கூட்டு சேர்ந்துக்கிட்டு மிகப்பெரிய பஞ்சத்தை இந்தியாவில உருவாக்குனது இவங்க தான். இங்க இருக்கிற மார்வாரியும் இங்க இருக்கக்கூடிய பார்ப்பனர்களும் ஒன்னா சேர்ந்து கொண்டு பிரிட்டிஷ்காரங்க கூட இந்தியாவினுடைய வளங்களை சுரண்டி அவனுக்கு ஏற்றுமதி பண்ணாங்க. அதுல லிபரல் ப்ரொக்ரெசிவான பிராமண சமூகத்தை சார்ந்த உயர் ஜாதி சமூகத்தை சார்ந்தவங்க இந்திய விடுதலைக்காக போராடி இருக்காங்க, போராடாமலாம் இல்லை. ஆனா பிரிட்டிஷ்காரங்களோட நிர்வாகத்துல பங்கு போட்டது யாரு? கிட்டத்தட்ட ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு வரைக்கும் பிரிட்டிஷ்காரங்க இருக்கும்போது இந்த பிரிட்டிஷ் அரசாங்கத்தோட மகாராணியோட இந்த நிர்வாகத்தில் பங்கு போட்டது எந்த கம்யூனிட்டி? இங்க சரி, இங்க வந்த பிரிட்டிஷ்காரன் கூட பிசினஸ் பண்ணது யாரு? சூரத்துல கொண்டு வந்து ஏன் பிரிட்டிஷ்காரன் வந்து அவனுடைய ஈஸ்ட் இந்தியன் கம்பெனி துவங்குறான்? இப்போ இவங்க சொல்றாங்க பெரிய பஞ்சம் நடந்துருச்சு, தமிழர்களும் தென்னிந்தியர்களும் கொத்து கொத்தாக இந்தியா விட்டு பஞ்சம் தேடி வேலைக்கு வேலைக்கு போனாங்க, செத்து போனாங்க தாது பஞ்சத்துல. உண்மைதான், செத்து போனாங்க. ஆனா இங்க செத்து போகாத ஒரு குரூப் இருந்துச்சு. அந்த குரூப் யாரு? பிரிட்டிஷ்காரங்களோட டையை போட்ட இந்த குரூப் தானே. நீ தானே அவங்க கூட சேர்ந்து பிசினஸ் பண்ண, நீ தானே அவங்ககிட்ட கலெக்டரா இருந்த, நீ தானே அவங்கள்ட்ட துபாசா இருந்த, நீ தானே அவங்ககிட்ட நீதிபதியா இருந்த. உங்க ஆள் யாருமே சாகலையே பஞ்சத்துல, செத்தது நாங்க தானே செத்தோம். அது எப்படி நடந்துச்சு? அதை ஏன் பேச மறுக்கிறீங்க? அப்ப ஒட்டுமொத்த வரலாறையும் தனக்கு சாதகமா பயன்படுத்திக்கிட்டு எல்லா விஷயத்தையும் மறைக்கிற வேலையை கவர்னர் பண்றாரு. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா திராவிட இயக்கத்தை பத்தி பேசினாலே சீமான் வந்து வேட்டியை மடிச்சுக்கிட்டு வந்துருவாரு. அவருக்கு ஒரு அறிவும் கிடையாது, எந்த தகவலும் தெரியாது, பொய்யா பேசிக்கிட்டு இருப்பாரு. வேலுநாச்சியாரே நான் தான் வரைஞ்சேன் அப்படிங்கிறாரு. போய் வேலுநாச்சியாரோட நினைவு மண்டபத்தை பார்க்க சொல்லு. இது வரைக்கும் அவர் போய் நினைவு மண்டபத்தை பார்த்திருக்காரா? தமிழ்நாட்டில் வேலுநாச்சியாருக்கு எத்தனை சிலை இருக்குன்னு முதல்ல சீமானுக்கு தெரியுமா? தீரன் சின்னமலைக்கு எத்தனை சிலை இருக்குன்னு தெரியுமா? மருது சகோதரர்களுக்கு எத்தனை சிலை இருக்குன்னு தெரியுமா? அழகுமுத்துக்கோனுக்கு எத்தனை சிலை இருக்குன்னு தெரியுமா? காமராஜருக்கு எத்தனை சிலை இருக்குன்னு அவருக்கு தெரியுமா? எதுவுமே தெரியாது. சும்மா போற போக்குல பொய்யா பேசுறது, அதான் ஆழமா இந்த லேகியம் விற்கிற மாதிரி உறுதியா பேசுறது. பஸ் ஸ்டாண்ட்ல போயிட்டீங்கன்னா பஸ்ல ஏறி உட்காந்தோன்னே லேகியம் விற்கிறவன் பேசுவான், உங்க மூட்டு வலி சரியாயிரும், இதை போடுங்க, அப்படி போடுங்க, இப்படி போடுங்க உறுதியா பேசுவான். கொஞ்சம் ஏமாந்தா நமக்கே வாங்கிடலாம்னு தோணும். அது மாதிரி ஒரு லேகிய வியாபாரி தான் சீமானும் இந்த கவர்னரும். இவங்க ரெண்டு பேரும் லேகியம் விற்கிற மாதிரி பொய்யை திருப்பி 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 சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அதனால இது ஒட்டுமொத்தமா பொய். இன்னும் வெளிப்படையாக சொல்ல போனா திராவிட இயக்கங்கள் வந்து கடவுள் மறுப்பு பேசுறாங்க, பக்தி இலக்கியங்கள்லாம் நிராகரிச்சிட்டாங்க, அதை பண்ணுவாங்க இதை பண்ணுவான்னு பேசுவாங்க. நீங்கள் நானும் கம்பராமாயணத்தை எங்கே படித்தோம்? ஸ்கூலில் தானே படித்தோம். திருவாசகத்தை எங்கே படித்தோம்? ஸ்கூலில் தானே படித்தோம். எல்லாமே ஸ்கூலில் தானே படித்தோம். இந்த இந்த பாட புத்தகங்களை கொண்டு வந்தது யாரு? திராவிட இயக்கம் தான் கொண்டு வந்துச்சு. திமுக அதிமுக அரசுகள் தானே இன்னைக்கு பாட புத்தகங்களை உருவாக்கியிருக்காங்க. நாம படித்த எல்லா பக்தி இலக்கியங்களும் நாம நம்ம பள்ளிக்கூடத்துல தான் படிச்சிருக்கோம். கேட்டால் நீங்கள் வந்து வந்து இந்து மதத்துக்கு எதிரானதாக இருக்கு இது அப்படின்னு சொல்லுவாங்க. அது மிகப்பெரிய பொய். கடவுள் மறுப்பு, சனாதன எதிர்ப்பு அப்படிங்கிறது திராவிட கொள்கை, அதில் மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் ஒரு அரசாங்கமாக திமுகவோ அதிமுகவோ வரும்போது அவங்க மக்கள் என்ன எதிர்பார்ப்பு இருக்கோ, மக்களுடைய வெகுஜனத்தன்மை என்ன இருக்கோ அந்த பக்தி இலக்கியங்களை பாடப்புத்தகத்தில் வைக்கிறாங்க. அது தமிழ் இலக்கியமாக மதிக்கிறாங்க. கம்பராமாயண கம்பனை கொண்டாடக்கூடிய எல்லா தமிழாசிரியர்களுக்குமே தெரியும் கம்பராமாயணம் எல்லா பாடப்புத்தகங்களும் இருக்கு. நம்ம எவ்வளோ கொஸ்டினுக்கு ஆன்சர் எழுதியிருக்கோம். சிலப்பதிகாரத்தை எங்கே படித்தோம்? ஸ்கூலில் தான் படித்தோம். திருவாசகம், திருமந்திரம் எல்லாம் எங்கே படித்தோம்? ஸ்கூலில் தான் படித்தோம். ஸோ அப்போ இவங்க தொடர்ச்சியாக ஒரு பொய்யை திரும்ப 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 பேசக்கூடிய ஒரு நபராகத்தான் இருக்காங்க. அதனால் வந்து கவர்னர் வரட்டும், அவருக்கு ஒரு மாளிகை கொடுத்துருக்காங்க, அவருக்கு இப்போ நம்ம வந்து சாப்பாடு போடுறோம். ஏன்னா இப்போ தமிழ்நாடு கவர்மெண்ட் தான், நம்ம கட்டுற வரி தான் அவருக்கு போகுது. சாப்பிட்டு அமைதியாக இருந்துட்டு அவர் பாட்டுக்கு டெல்லிக்கு போயிடலாம். அவர் இங்கே வந்து இந்த பொய், இந்த குட்டி கதை சொல்கிறது, இந்த ஏமாத்து வேலை பண்ணுறது, இதெல்லாம் பண்ணவே கூடாது. திராவிடம் என்ன பண்ணுச்சுன்னு எங்களுக்கு தெரியும். ஆரியம் என்ன இன்னைக்கு வரைக்கும் பண்ணிட்டு இருக்குன்னு எனக்கு தெரியும்.
இது எல்லாம் எங்களுக்கு தெரியும். அவருக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு முப்பத்தி எட்டுல ராஜகோபாலாச்சாரியா தமிழுக்கு எதிராக ஹிந்தி திணிப்பை கொண்டு வந்தப்போ பெரும் போராட்டம் நடந்துச்சு. அந்த வரலாறை தமிழை தெரிஞ்சுக்க கூடாது, அவருக்கு அதான் பிரச்சனை. பிரம்மாண்டமான போராட்டம், தமிழ்நாடு முழுக்க நடைப்பயணம் நடந்தாங்க தமிழர்கள், மிகப்பெரிய போராட்டம். மெரினா பீச்சில் மிகப்பெரிய கூட்டம் நடந்துச்சு. அந்த கூட்டத்தில் தமிழ்நாடு தமிழருக்கு என்று முழக்கம் எழுப்பப்பட்டது. எல்லாரும் உட்கார்ந்துருந்தாங்க. மறைமலையார் இருந்தார், பெரியார் இருந்தார். அடுத்த நாள் பெரியார் வந்து பெண்கள் மாநாட்டில் பேசுறாரு. பெண்களை வந்து வெகு மக்களை, அதாவது பெண்களை வந்து பெருமளவில் இந்திய எதிர்ப்பு போராட்டத்துக்குள்ள கொண்டு வந்தது பெண்கள் மாநாட்டில் பெரியார் பேசுனது. ஸோ அப்போ இந்த வரலாறுலாம் இருக்கு, இந்திய எதிர்ப்பு இருக்கு, மாநில சுயாட்சிக்கான அடிப்படையான கேள்விகள் நம்மகிட்ட இருக்கு, திராவிட நாடு குறித்தான அரசியல் உரையாடல் இருக்கு, தமிழ்நாடு தமிழருக்கே உரையாடல் இருக்கு. இதை எல்லாத்தையும் இங்க இருக்கிறவங்க தெரிஞ்சுக்க கூடாது அப்படிங்கிறதுக்காக நீங்க சுதந்திரத்தை போராட்டத்தை பத்தி பேசல, சுதந்திர போராட்டத்தை பத்தி பேசலாம்னு எதை பத்தி பேசணும் எங்களுக்கு தெரியும். எதை மதிக்கணும், எதை விளக்கணும், எதை நாங்கள் புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது கவர்னரை விட நல்லா தெரியும். நீங்க பீகார்லேருந்து வந்திருக்கீங்க, தமிழ்நாடு இங்க இருக்கும், தமிழ்நாட்டில் கூடிய ஒவ்வொரு தமிழனுக்கும் இந்த வரலாறு தெளிவாக தெரியும். நீங்க வந்து ஒன்றும் புது வரலாறுலாம் கொடுக்க வேண்டிய தேவை கிடையாது.
சரி பார்ப்போம். உங்கள் நேரத்துக்கு கருத்துக்களுக்கு மிக்க நன்றி.
நன்றி.